கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவேளையிலேயும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கிருபையாய் கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல நாளை கூட்டி கொடுத்திருக்கிறார். இந்த நாள் ஜூலை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை காலவேளை. இந்த காலவேளை தியானத்திற்காக யாத்திராகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலே குடியிருந்த காலம் 430 வருஷம். 430 வருஷம் முடிந்த அன்றைய தினமே கர்த்தருடைய சேனையெல்லாம் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டது. அழகான ஒரு வார்த்தை. 430 ஆண்டுகள் முடிந்த அந்த நாளில் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டார்களாம். அப்படியானால் இந்த 430 ஆண்டுகள் என்பது குறிப்பிடப்பட்டிருந்ததான ஒரு வார்த்தை. ஸ்தோத்திரம். வேத புத்தகத்தில் நீங்கள் அதை வாசிக்க முடியும். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் அதனுடைய 13ஆம் வசனம். அப்பொழுது அவர் ஆபிரகாமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடைய அல்லாத அந்நிய தேசத்தில் பரதேசிகளாயிருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்கள் 400 வருஷம் உபத்திரவப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமாய் அறிய கடவாய். இவர்களை சேவிக்கும் ஜாதிகளை நியாயம் தீர்ப்பேன், பின்பு மிகுந்த பொருட்களுடனே புறப்பட்டு வருவார்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். ஸ்தோத்திரம். ஆபிரகாமிட்ட ஒரு வார்த்தை சொன்னார். 400 ஆண்டுகள் இஸ்ரவேல் புத்திரர்கள் அடிமைகளாயிருப்பார்கள் என்று சொன்னார். ஸ்தோத்திரம். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது 430 ஆண்டுகள். இந்த 30 ஆண்டுகளுக்கான காரணங்கள் ஏராளம் உண்டு. ஸ்தோத்திரம். அதை குறித்தல்ல, கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்லுவாரானால் அதை நிச்சயமாய் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். அதைத்தான் நாம் இந்த காலவெளியில் சிந்திக்கப் போகிறோம். ஏன் இஸ்ரவேல் புத்திரர்கள் எகிப்திலே 430 ஆண்டுகள் அவர்கள் கஷ்டப்பட்டாங்க, உபத்திரவப்பட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது. ஸ்தோத்திர. ஆண்டவர் நம்முடைய வாழ்விலே எதை செய்தாலும் காரணம் இல்லாமல் அவர் செய்கிற தேவன் அல்ல. அதற்கான ஒரு காரணத்தை இன்றைக்கு காலவெளியில் சொல்லுகிறேன். ஏன் 400 ஆண்டுகள் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே இருந்தார்கள் என்றால், அவர்களுக்கு தேவன் வாக்குத்தத்த பூமியை சொல்லியிருந்தார். பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லியிருந்தார். அது ஆயத்தமாக வேண்டும் அல்லவா? ஆகவே அந்த ஆயத்தப்படுத்துகிற வேலையை யார் கையில் கொடுத்திருந்தார் அப்படின்னா, கானானில் இருந்த 7 ஜாதிகளுடைய கரத்திலே கொடுத்திருந்தார். அந்த கானானில் இருந்த 7 ஜாதிகளும் தான் அந்த தேசத்தை பாலும் தேனும் ஓடுகிற தேசமாக மாற்றி கொண்டிருந்தார்கள். அப்படியானால் அது மாற்றி அமைக்கப்படுவதற்கு 400 ஆண்டுகள் ஆனது. ஆகவே தன்னுடைய ஜனம் நன்மையை புசிப்பதற்கு கர்த்தர் யாரை கொண்டோ அந்த நன்மையை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். பாருங்கள், இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் நீங்களும் நானும் நன்மையை, ஆசீர்வாதத்தை புசிக்கும்படி, அனுபவிக்கும்படி தேவ பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசுவை கொண்டு தான் அத்தனை ஆசீர்வாதங்களையும் நமக்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆகவே ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்கள், ஆயத்தப்படுத்துகிறவர் நம்முடைய வேலையெல்லாம் முடித்து விட்டால் நமக்கான நன்மை, நமக்கான விடுதலை, நமக்கான ஆசீர்வாதம் நிச்சயமாய் வந்துவிடும். அதனால் தான் யோவான் 14 சொன்னார், நான் உங்களுக்கு போய் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு வந்து அழைத்து செல்வேன் என்று சொன்னார். ஆகவே வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளை, உங்களுக்காக தேவன் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிற காரியங்கள் முடிவு பெறும் தருவாயில் வந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு அந்த நன்மையை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். பரிசுத்த பிதாவே, வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளை பலப்படுத்தி உங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.